ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹீலர் சுதீர் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது ஹை பிபி. இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, ஹை பிபி பற்றி கேட்டாங்க. ஹை பிபி நான் சொல்கிறது மாதிரி நீங்கள் பாயிண்ட் அழுத்துங்க, ஒரே வாரத்தில் உங்களுக்கு ஹை பிபி நார்மல் ஆகும். தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வரும். அந்த பாயிண்ட் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டியூ டுவெண்ட்டி, உச்சந்தலையில் இருக்க புள்ளி. இது எல்லா பாயிண்ட்ஸும் ஒரு நிமிஷம் நீங்கள் ப்ரெஷர் பண்ணால் போதும். அக்கு ப்ரெஷர் இரவு நேரத்தில் பண்ணுங்கள், கண்டிப்பாக மாற்றம் வரும். இரண்டாவது புள்ளி பார்த்தீங்கன்னா லிவர் த்ரீ அப்படிங்கிற புள்ளி. மூன்றாவது புள்ளி பார்த்தீங்க அப்படின்னா ஹெச் ஃபைவ் ஹார்ட் ஐந்து, ஹெச் ஃபைவ் அப்படிங்கிற புள்ளி. நான்காவது புள்ளி பார்த்தீங்கன்னா கே த்ரீ, ஐந்தாவது புள்ளி பி சிக்ஸ். இந்த ஐந்து புள்ளியும் தூங்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு நிமிடம் அக்கு ப்ரெஷர் பண்ணுங்கள். தூக்கமின்மை சரியாகும், ஹை பிபி சரியாகும், நெஞ்சு இருதய படபடப்பு, வெயிட்டாக இருக்குது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, சரியாகும். உடலில் உள்ள அனைத்து வலிகளும் சரியாகும். ஆனால் மெயின் ஹை பிபிக்கு தான் நீங்கள் அழுத்துறீங்க. ஆனால் இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஒரு வாரத்தில் நீங்கள் அக்கு ப்ரெஷர் அழுத்திட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணுறேன். ஏற்கனவே நீங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதுவும் ஃபாலோ பண்ணிவிட்டு இதுவும் பண்ணலாம், எந்த தவறும் இல்லை. கண்டிப்பாக மாற்றம் வரும். நன்றி.